தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்நாள் சாதனையாளர் விருது வென்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு பாராட்டு அறிக்கையை வெளியிட்ட சூழலில் அதற்கு ரஜினிகாந்த் அவர்கள் சீமானை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொன்ன சூழலில் நாம் தமிழர் கட்சி தான் கடுமையாக எதிர்த்து அவரை அரசியலுக்கு வராமல் தடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி உலவுவது உண்டு. அந்த அளவுக்கு ஒரு rajini எதிர்ப்பு அரசியல் நாம் தமிழர் கட்சி வீரியமாக செய்துட்டு வந்தாங்க. ஆனால் அவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லிய மறுகணமே நாம் தமிழர் கட்சி ஒரு திரையாளுமையாக அவரை நாங்கள் எப்போதுமே மதிக்கிறோம், அவருக்கான மரியாதை எப்போதும் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை 2020 காலகட்டத்திலே எடுத்துட்டாங்க. அதன் பிறகு ரஜினிகாந்த் எதிராக நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு நெகட்டிவ் பரப்புரையும் பண்ணுறது கிடையாது. சொல்லப்போனால் கடந்த ஆண்டு நேரிலேயே சீமான் அவர்கள் rajini வீட்டுக்கு சென்று அவருடன் பல மணி நேரங்கள் அரசியல் குறித்தும் சினிமா குறித்தும் உரையாடியது மிகப்பெரிய ஒரு செய்தியாச்சு இந்திய அளவில். அந்த அளவுக்கு அந்த உரையாடலுக்கு பிறகு rajini மற்றும் சீமானுக்கான நட்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு வளர்ந்துட்டு போயிட்டும் இருக்குது. அதே நேரம் நடிகர் விஜயுடனான சீமானுடைய நட்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக பகையாக மாறி இப்போ ஒரு உச்சக்கட்ட சண்டை அப்படிங்கிறது அரசியல் களத்தில் சீமான் வர்சஸ் விஜய்னு வந்து நிற்குது. இந்த சூழலில் தான் திரையுலகில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக உச்ச இடத்தை வகித்து வரும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது சர்வதேச திரைப்பட மன்றம் அறிவித்து அவருக்கு வழங்கவும் செய்திருக்காங்க. இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வாழ்நாள் சாதனை விருது பெற்ற தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரம் ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திரைக்கலையில் ஐயா ரஜினிகாந்த் அவர்களின் அயராத உழைப்பும் ஒப்படைப்பும் திரைத்துறை மட்டுமின்றி எத்துறையிலும் சாதிக்க துடிக்கும் இளைய தலைமுறை பிள்ளைகள் பின்பற்ற வேண்டிய ஆகச்சிறந்த வாழ்வியல் பாடமாகும் அப்படின்னும் ரஜினிகாந்த் அவர்களுடைய வாழ்க்கை இளைஞர்களுக்கு ஒரு மாபெரும் பாடமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற ஐயா ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிகழ்ந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்த்து அறிக்கையை முடிச்சிருக்காரு. இது நேற்றைய தினம் rajini ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட சூழலை ரஜினிகாந்த் அவர்களும் இந்த வாழ்த்து மடலை பார்த்துருக்காரு. உடனடியாக சீமான் அவர்களையும் தொடர்பு கொண்டு உங்களுடைய வாழ்த்துக்கு மிக்க நன்றி சீமான் அப்படின்னு கொஞ்சம் அரசியலையும் பேசியதாக சொல்லப்படுது. ஸோ ரஜினிகாந்த் மற்றும் சீமானோட நட்பு அப்படிங்கிறது மேலும் மேலும் அதிகரித்து வருவது இந்த தேர்தலில் ஐயா ரஜினிகாந்த் அவர்களுடைய பல லட்சக்கணக்கான ரசிகர்களின் வாக்குகள் முழுமையாக நாம் தமிழர் கட்சி கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. ஏன்னா vijay ரசிகர்கள் மீது எப்போதும் rajini ரசிகர்கள் ஒரு கடுப்பில் இருப்பார்கள். அதை தாண்டி விஜயின் அரசியலையும் அவர்கள் ரசிக்கலை. ஸோ விஜயையும் அவருடைய அரசியலையும் கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அந்த வாக்குகளை முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் இப்போ களத்தில் தென்படுது. நன்றி, வணக்கம்.